Vaa Thamizha Vaa, ஒரு கை பார்ப்போம் வா, Vaa Thamizha Vaa, உலகை ஆள்வோம் வா.
அந்த ஒரு நாள் இருந்தது சார் எனக்கு அந்த மன நிம்மதியும் சந்தோஷமும். அதுக்கப்புறம் இன்னைய வரைக்கும் இல்லை சார். அதுதான் உண்மை. எங்கள் சைடில் உள்ள சொந்த பந்தங்கள் எல்லாருமே வீடு வச்சுருக்காங்க சார், எங்களுக்கு மட்டும்தான் வீடு இல்லை. அப்போ நான் அதை லோன்லியாக ஃபீல் எப்படி ஃபீல் பண்ணேன்னா, நம்ம தான் வந்து எல்லாரை விட அடியில் இருக்கிறோம், நம்மளும் அவங்களுக்கு ஈக்குவலாக வரணும் அப்படின்னு நான் நினச்சேன்.
அவங்கள அவமானம் தான் ஒரு சொந்த வீடு வாங்குறதை நோக்கி நகர்த்துச்சு. உங்களை எது நகர்த்துச்சு? ஏன் சொந்த வீடு வாங்கணுங்கிற எண்ணமும் இலக்கும் உங்களுக்கு இருந்தது?
சார் அதாங்க
எனக்கு
சார்
சார்.
நேரடியாக பதில் சொல்லுங்க.
எண்ணம் இருக்குது சார். அதாவதுங்க எல்லாருக்கும் ஒரு எய்ம் இருக்குது சார்.
ஆமாம்
இப்போ அவங்களுக்கு வந்து நாங்கள் வீடு கட்ட வாங்க வேண்டாம், பிளாட்டு வாங்க வேண்டாம்னு தடைக்கெல்லாம் இல்லை. எங்கள் அனுபவத்தை நாங்கள் சொல்கிறோம். எதுக்கு கேட்டாக்குங்க, நாங்கள் பட்ட கஷ்டம்
சார், எனக்கு நான் திருப்பு திருப்பு சொல்கிறேன், எனக்கு பொதுவான கருத்து சொல்லாதீங்க.
அதான் சார். என்னன்னாக்கா ஓகே சார்,
நீங்கள் சொந்த வீடு வச்சுருக்கீங்களா? சொந்த வீடு இருக்கா உங்களுக்கு?
சொந்த வீடு இருக்குது சார். எதுக்கு அந்த சார்?
எதற்காக நீங்கள் சொந்த வீடு வாங்குனீங்க? என்ன காரணம்?
அதான் சார், எங்கள் அம்மா இருந்தாங்க சார். நான் என்னோடய எய்ம் நினைக்கங்க, எங்கள் அம்மா வந்து இருக்கும்போது ஒரு சொந்த வீட்டில் வந்து இருக்கும்போது அந்த சடங்கு செஞ்சு அவங்களோட இருக்குன்ட்டு ஒரு எண்ணம் எனக்கு இருந்துச்சு சார். அப்போ அம்மாவுக்காக ஒரு இடம் ஒன்று வாங்கிட்டேன் சார். அப்போ நடுவில் என்ன திடீர்னுனாக்கா அவங்களுக்கு ஹார்ட் பிரச்சனை வந்துருச்சு, சர்ஜரி பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணாக்குங்க, சரி அம்மாவுக்கு ஹார்ட் பிரச்சனை என்ன பண்ணுறது, வீடு கட்டுறதா அம்மா பண்ணாக்கா எனக்கு எங்கள் அம்மா தான் முக்கியமாக தெரிஞ்சுது, வீடு முக்கியமாக தெரியல. அப்படின்னு சரி என்ன தான் பண்ணாக்க வாடகை வீட்டில் தான் இருந்தேன். இறந்துட்டாங்க திடீர்னுங்க. அவங்களுக்காக ஒரு கார் வாங்கினாங்க, ஒரு எயிட் ஹண்ட்ரட் காரு. அவங்களுக்காக டா டாக்டர்கிட்ட போகிறதுக்காக அந்த எயிட் ஹண்ட்ரட் காரை வாங்கிட்டு போயிட்டுங்க, அழைச்சிட்டு போயிட்டு வாடகை வீட்டிலேருந்து இறந்துட்டாங்க. சரி அம்மாவை தான் நம்மளால் சொந்த வீட்டில் வச்சுட்டு அந்த சடங்கு செய்ய முடியலையே, அப்பாவுக்காகனாச்சும் அவங்க எண்ணத்தை நிறைவேற்றணுமே, இதை விட நம்மளுக்கு என்ன கடமைன்னு சொல்லிட்டு தான் அப்பா இருக்கிறதுக்காக வீடு ஆரம்பிச்சிட்டோம்.
இல்லை உங்களுக்கு ச- சடங்கு செய்ய விடலையா உங்கள் வீட்டில்?
ஆமாம் சார், அம்மா அம்மாவுக்கு பிரச்சனை வந்துச்சு சார், ஹார்ட் பிரச்சனை வந்துச்சு. அவங்களுக்கு மன உளைச்சல்
இல்லை இல்லை சார், நீங்கள் இருந்த வாடகை வீட்டில் உங்களை சடங்கு செய்ய அனுமதிச்சாங்களா இல்லையா?
சடங்கு செய்ய அனுப்புனாங்க சார். அவங்க என்னுடைய எண்ணங்கள் என்னட்டாக்கா, அவங்களோட சொந்த வீட்டில் வச்சு பார்க்கணுமே, ஆ அவங்களுக்கு சடங்கு பண்ணணுமே, அவங்களுக்கு என்ன எண்ணம் இருந்துச்சு சார்.
அதாவது சொந்த வீட்டில் அவங்க அவங்க உயிரை விடணுங்கிற ஒரு ஆசை, அதுக்காக நீங்கள் வீடு வாங்குனீங்க.
ஆமாம் சார், இடத்த வாங்கிட்டேன்.
ஓகே, எனக்கு வேற யாரு நீங்கள் எனக்கு காரணம் சொல்லுங்க.
சார் சார் அது மாதிரி நான் எதுக்காக வந்து நாங்கள் ஒரு வீடு கட்டணும்னு முடிவு எடுத்தோம்னா, நான் படிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா சொன்னாங்கங்க சார், அம்மா நீ படித்து ஒரு நல்ல சம்பளத்துக்கு நல்ல வேலைக்கு போயிட்டேன்னா நான் வீட்டில் உக்காந்துருவேன் அப்படின்னு சொன்னாங்கங்க சார். அப்போ அவங்க மனசுக்குள்ள அவங்களுக்கு ஓய்வு தேவைப்படுதுங்க சார். அந்த ஓய்வை என்னால் கொடுக்க முடியல அவங்களுடைய முதுமை காலத்தில் அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய வலியாக இருந்துச்சுங்க சார். அதுதான் ஒரு சொந்த வீடு கட்டணும், ஒரு நல்ல வேலைக்கு போகணும், எங்கள் அப்பா அம்மா உட்கார வச்சு அவங்களுக்கான எல்லா விஷயத்தையும் நல்ல முறையில் செய்யணும்னு ஆசைப்பட வச்சுதாங்க சார் என்னை இந்த அளவுக்கு சொந்த வீடு வாங்கணும்னு தள்ளுச்சு. ஆனால் அதுவே ஒரு கட்டத்தில் எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமான நிலைமையிலையும் வந்துருச்சு.
வேற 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 யாருக்கு என்ன பதில் இருக்கு சொல்லுங்க.
சார் நான் சார் என் கூட பிறந்தவங்க ரெண்டு பேர் சார். ரெண்டு பேருமே நல்ல வீடு கட்டினாங்க சார். நான் வாடகை வீட்டில் இருந்தேன் சார்.
பேசாதவங்களாம் பேசுங்க. ஆ
அப்போ வந்து நம்ம கூட பிறந்தவங்க எல்லோரும் வீடு வச்சுருக்காங்களே, இப்போ நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறோமே. அப்போ எல்லோரும் கேட்டாங்கன்னா, உங்கள் அண்ணங்கெல்லாம் வீடு கட்டிட்டாங்க, நீ எப்போ கட்ட போகிற, ஏன் வாடகை வீடாக திடுறேனாங்க. அப்போ நம்மளும் ஒரு வீடு கட்டி அன்னைங்களை மாதிரி நம்மளும் சொந்த வீட்டுக்கு போகணும், அதில் நான் வீடு கட்டினேன் சார்.
உங்களுக்கு வாடகை வீட்டில் இருக்கும்போது இந்த பிரச்சனை வந்தது, அதனால. வேற மேலே சொல்லுங்க.
சார், என்னோட நேம் கார்த்திகேயன்.
ம்
ஈரோட்டில் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வரேன். எங்களுக்கு சொந்த வீடு கட்டுறதுக்கு எது உந்துதலாக இருந்துச்சுன்னு கேட்டிருக்கீங்க. எங்கள் அம்மாவோட சர்க்கிளில் வந்து டீச்சர்ஸ் சர்க்கிள். ஸோ அவங்க எல்லாருமே வந்து ஒரு சில பெரிய பெரிய வீடாக இருக்கும்போது இப்போ பொண்ணு பார்க்குறாங்க, மாப்பிள்ளை பார்க்குறாங்க அப்படிங்கும்போது மாப்பிள்ளைக்கு ஒரு வீடு வேணும், பெரிய வீடாக வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்கும்போது சமுதாயத்தில் இந்த மாதிரி கேள்விகள்லாம் நிறைய வரும்போது ஒரு ப்ரெஷர் ஏற்படும் போது நம்மளுக்கும் நம்ம பையன் வந்து அடுத்த இதுக்கு போகணும் அப்படின்னா அவனுக்கு இது தேவைப்படுமோ அப்படின்னு சொல்லி அந்த ஒரு உந்துதலுக்காகவே வந்து வீடு கட்டணும், நம்ம பையனும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த மாதிரி பேசுகிறதுனால அது ஒரு உந்துதலாக இருக்குது சார்.
சொல்லுங்கம்மா.
நாங்களும் வந்து வாடகை வீட்டில் இருந்து தான் சார் சொந்த வீட்டுக்கு வந்திருக்கிறோம்.
சார்.
ம்
இப்போ சொந்த வாடகை வீட்டில் இருந்தப்ப இருந்த அந்த சந்தோஷம் இப்போ சொந்த வீட்டில் வந்து இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ இருக்கிறது.
நீங்கள் மறுபடியும் கேள்விக்கு நீங்கள் கேள்வியை கவனிக்கிறதே இல்லை. நான் கேட்குற கேள்வி உங்களுக்கு கேட்குதா? நான் என்ன கேள்வி கேட்டேன் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
சொல்லுங்கள் சார்.
என் கேள்வி என்னன்னா, நீங்கள் ஏன் சொந்த வீடு வாங்கணுங்கிற நிர்பந்தம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு? என்ன காரணத்துக்காக சொந்த வீடு வாங்கினீங்க?
ஒவ்வொரு மனிதனுமே பிறந்த நம்மளுக்கு வந்து சொந் நம்மளுக்குன்னு ஒரு வீடு வாங்கினாதான் மனித வாழ்க்கை நிறைவு பெறுதுன்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ உள்ள காலகட்டங்கள் அப்படி தான் இருக்குது. எங்கள் சைடில் உள்ள சொந்த பந்தங்கள் எல்லாருமே வீடு வச்சுருக்காங்க சார். எங்களுக்கு மட்டும்தான் வீடு இல்லை.
ம்
அப்போ நான் அதை லோன்லியாக ஃபீல் எப்படி ஃபீல் பண்ணேன்னா, நம்ம தான் வந்து எல்லாரை விட அடியில் இருக்கிறோம், நம்மளும் அவங்களுக்கு ஈக்குவலாக வரணும் அப்படின்னு நான் நினச்சேன். நினச்சது நினச்சி அது முடிவு பண்ணது பதினாலு வருஷம் ஆச்சு சார் எனக்கு கட்டுறதுக்கு. இப்போ கட்டி வீடு கட்டி எனக்கு மூணு வருஷம் தான் ஆகுது.
ம்
ஆனால் அந்த பதினாலு வருஷத்தில் என்கிட்ட நகை இருந்தது, பணம் இருந்தது. ஆனால் வந்து எப்படின்னா வீடு கட்டுற அளவுக்கு இல்லை, அந்த கனவை வந்து அச்சீவ் பண்ணுற அளவுக்கு இல்லை. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து வீடு கட்டி இப்போ மூணு வருஷம் ஆயிடுச்சு சார். இப்போ மூணு வருஷத்தில் நாங்கள் வந்து ரெண்டு பேரும் கணவன் மனைவி சம்பாதிக்கிறோம். ஆனால் எவ்வளோ கடனை அடைச்சிருக்கிறோம், அடைச்சாலுமே கடன் எங்களுக்கு தீரலை இன்னமும். அந்த மன உளைச்சல்லேருந்து எங்களால் வெளில வர முடியல. வீடு கட்டிட்டோம், ஒரு நாள் சந்தோஷமாக இருந்தோம் சார் வீடு கட்டி. அன்னைக்கு நைட்டு படுக்க சொல்கிறாங்க வீட்டில். அன்னைக்கு நைட்டு காலையில் எழுந்து பார்த்தோன்னே ஒரு ஒரு இடத்தையும் நம்ம திறந்து பார்க்குறோம்ல, ஹாலை பார்க்குறோம், பெட்ரூமை பார்க்குறோம், ஏன் கிச்சனை பார்க்குறோம், பாத்ரூமை போய் பார்க்குறோம் சார் கதவை திறந்து. அப்போ நம்மளுக்கு அந்த ஒரு நாள் இருந்தது சார் எனக்கு அந்த மன நிம்மதியும் சந்தோஷமும். அதுக்கப்புறம் இன்னைய வரைக்கும் இல்லை சார். அதுதான் உண்மை.
அந்த நிம்மதி இல்லை உங்களுக்கு. ஓகே, மேலே கொடுங்க, அவங்கள்ட்ட சொல்லுங்க. அம்மா சொல்லுங்கம்மா.
Sir
Sir, Boopalan from Erode.
sir
Sir, ஆக்சுவலாக எனக்கு வந்து சொந்த வீடு வாங்கணுங்கிற ஆசை வந்து ஏன் ஏன் வந்துச்சு அப்படின்னா, சின்ன வயசில் அடிக்கடி வீடு மாற்ற வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. அம்மா அப்பா வந்து லவ் மேரேஜ்.
ஈரோடு அங்கே தான் வந்து இருந்தாங்க. நான் வந்து தனியாக ஒரு ஹாஸ்டல், கவர்மெண்ட் ஹாஸ்டல்லேருந்து படிச்சுட்டு இருந்தேன். ஒரு சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் இல்லைனா இயர்லி ஒன்ஸ் வீடு மாற்றுற மாதிரி இருக்கும். அந்த வீடு மாற்றினா ரெண்டு நாள் எனக்கு வந்து ஃபீவர் வந்துடும். திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ரெஸ்ட்டே இருக்காது. அது வீடு மாற்றி முடிச்சதுக்கப்புறமே எனக்கு ஃபீவர் வந்துடும். இது நான் வந்து டுவெல்த்து வரங்காட்டியுமே ஒரு நிறைய டைம் மாற்றிட்டோம் வீட்டை. அதுக்கப்புறம் நான் ஒரு இன்ஜினியரிங் படித்தேன், கவுன்சிலிங்கில் தான் போட்டு படிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் காலேஜ் முடித்த உடனேயுமே நான் சென்னை வந்துட்டேன், ஒர்க்குக்காக சென்னை வந்தேன். வந்ததுக்கப்புறம் எப்படியாவது ஒரு Home Loan, இப்போ நான் வந்து இங்கே வீடு வாங்கணும்னு விருப்பத்தோடு இருக்கிறவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் சார். ஸோ ஆக்சுவலாக நம்ம ஒரு ஒரு ஆசையில் ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்ட்டு கண்ணா பின்னான்னு ஏதோ ஒரு பொருளை போய் வாங்கிட்டு வந்துருக்கோம். வீடுனா நிறையா பக்கம் வீடு இருக்குது, ஏதாவது ஒரு வீடு மாதிரியும் இருக்குது, ஒரிஜினலாக வீடு இருக்குது, இது உள்ளுக்குள்ளே எல்லாமே இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியோட எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கக்கூடிய வீடு, அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய டெவலப்பர்ஸ், பில்டர்ஸ் அப்படின்னா அது ரொம்ப ரேர் அப்படி தான் இருக்குது. இது கொஞ்சம் பார்த்து வாங்க வேண்டிய வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் வாங்கின
இல்லை, எனக்கு இப்போ இந்த கேள்வி நீங்கள் நிறையா பேர் வாங்கிட்டு இந்த பில்டர்ஸு, இந்த நிறையா பேர் வீடு கட்டுறதுல இருக்கக்கூடிய பிரச்சனையை சரியாக பார்த்து வாங்கணும்னு சொல்கிறீங்க இல்லையா? இன்னைக்கு இருக்கக்கூடிய விளம்பரங்கள் ஒன்று இருக்குல்ல, சென்னைக்கு மிக அருகாமையில், இப்போ விட்டால் இது கிடைக்கவே கிடைக்காது, நாளைக்கு அஞ்சு வருஷத்தில் இது வேற லெவலில் போய் ரேட்டாக மாறிடும், இது தங்கம் போன்ற இடம் அப்படிலாம் ஒரு நிறைய விளம்பரங்கள் இருக்கு இல்லையா? எதை உங்களை நோக்கி ஈர்க்குது இல்லை நிர்பந்தப்படுத்துது, இதை விட்டால் கிடைக்காதோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தையும் பயத்தையும் இந்த விளம்பரங்களும் இந்த வீடு கட்டக்கூடிய பில்டர்ஸும் உங்களுக்கு ஒரு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துறாங்களா? அப்படி ஒரு சூழல் இருக்கா? நான் ரெண்டு பக்கமுமே கேட்குறேன், இதை சொல்லுங்க, ரெண்டு பக்கமுமே எனக்கு சொல்லுங்க.
சார், நம்ம ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம்னாவே நம்ம ஒரு பத்து கடை ஏறி இறங்குவோம் சார். ஜஸ்ட் ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணுறக்கு. ஸோ நம்ம ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணும்போது நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு இப்போ நான் நெக்ஸ்ட் போன மாதம் ஸ்டார்ட் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, எங்கிட்டே வந்து பில்டர்ஸுடைய ரேட்டே வந்து பத்து இருக்குது, பத்து பில்டர்ஸ் இருக்குது. அது இல்லாமல் மேஷன் அவங்களும் நமக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி தருவாங்க. நம்ம வந்து பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்து அவங்க இப்போ கட்டியிருப்பாங்க இல்லையா, அதை போய் நம்ம பார்த்து பார்க்கணும் எப்படி கட்டியிருக்காங்க, நாலு பக்கம் விசாரிக்கணும், பத்து கடை ஏறி இறங்கணும். பத்து கடை ஏறி இருந்து அதோட எக்ஸாக்ட் ப்ரைஸ் நம்ம அனலைஸ் பண்ணிட முடியும் சார். இவங்கெல்லாம் பண்ண தப்பே ப்ராப்பரான பிளானிங் பண்ணல சார். ப்ராப்பராக பிளானிங் பண்ணணும். அவங்க BankLoan அடிக்கணும், இவ்வளோ தான் இஎம்ஐ கட்டணும்னு எல்லாமே சொல்லியிருப்பாங்க. இப்போ பதினஞ்சு வருஷம் கட்டணும்னு சொல்லியிருப்பாங்க, எல்லாமே சொல்லியிருப்பாங்க இல்லையா. ப்ராப்பர் பிளானிங் பண்ணியிருந்தா கண்டிப்பாக அது வந்து பண்ணிட முடியும்.